ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு காலையில் breakfast க்கு இட்லியும் சாம்பாரும் பண்ண போகிறாங்க. பாசி பருப்பு போட்டு பூசணிக்காய் போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். எங்கள் ஊரில் நாங்கள் பூசணிக்காய்னு சொல்லுவோம். சிலவங்க மஞ்சள் பூசணிம்பாங்க, வெள்ளை பூசணிம்பாங்க. வெள்ளை பூசணின்னா இளவங்க தடியங்காங்க, தடியங்காக்கு தான் வெள்ளை பூசணின்னு சொல்லுவாங்க. இது வந்து வாழைச்சேட்டை இருக்கிறவங்களாம் சாப்பிட மாட்டாங்க, கால் கை வலி எடுக்கும் சாப்பிட்டாக்க இது. ஆனால் நிறைய சத்துக்கள் இருக்குதுல்ல, சாப்பிட்டா ரொம்ப நல்லது. சின்ன குழந்தைகளுக்கும் அவிச்சு நம்ம மசிச்சு கொடுக்கலாங்க. ரொம்ப நல்லது சாப்பிட்றது. குழந்தைகளுக்கு கொடுங்க, பெரியவங்களும் சாப்பிடுங்க, நல்ல உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இதை வச்சு இன்னைக்கு நான் டிப்பன் சாம்பார் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்க எல்லாரும், இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. இன்னைக்கு டிப்பன் சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது தேவையான பொருள் வந்து பூசணிக்காய் எடுத்து வச்சுருக்கேன், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், இதெல்லாம் போட்டு நம்ம வேக வைக்கணும். பாசிப்பருப்பு போட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். கார்த்திகை மாதம் ஆயிட்டுனா ஊர்ல எல்லாம் உரக்கிடங்குல நல்ல மழை பெஞ்சிருக்கும் பாருங்க. உரக்கிடங்குல நிறைய முளைச்சி பூ பூத்து கிடக்குங்க. மார்கழி மாதம் எல்லாரும் பூ பறிக்கிறதுக்கு பறிச்சு வைப்பாங்க வாசல்ல. இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாங்களாம் சின்ன பிள்ளையில உரக்கிடங்குல போய் தேடுவோம் பூவுக்கு. எங்கள் அம்மா ஊர்லலாம், ஹஸ்பண்ட் ஊர்லலாம் இது தோட்டத்திலே போடுவாங்க. தோட்டத்தில் போட்டு மார்க்கெட்டுக்கு போவோம். விதையை பூரா நம்ம எடுத்துக்கிடணுங்க. உள்ளுக்கு இருக்க விதை எல்லாம் அந்த பக்கத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிடணும். நம்ம காயை மட்டும்தான் எடுக்கணும். எல்லாம் சோறு மாதிரி இருக்கும். இதை போட்டு தீயல் வைக்கலாங்க. தீயல் வச்சாலும் நல்லாயிருக்கும். முருங்கைக்காய், கத்திரிக்காய், மஞ்சள் பூசணி போட்டு தீயல் வைக்கலாம். அதே மாதிரி சாம்பாரில் போடலாம், இடி சாம்பார் பண்ணலாம், கூட்டு வைக்கலாம், அல்வா பண்ணலாம், நிறைய ரெசிபி பண்ணலாம். இதில் ரொம்ப ஹார்டாக இருக்குங்க தோல் வந்து. இது எனக்கு அருவமனை வச்சு கட் பண்ணால் தான் ஈஸியாக வரும். அருவமனை வச்சு கட் பண்ணிக்கிடுங்க. கத்தி எனக்கு ஸ்பீடாக வராதுங்க. இந்த மாதிரி நம்ம பீஸை கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. தோலை சீவி இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கணும், சின்ன சின்ன பீஸாட்டு.
பூசணிக்காய் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த குழம்பு வந்து ரொம்ப திக்னஸ் கொடுக்கும். அதனால் பருப்பு குறைய போட்டு வைக்கணும். இப்போ எடுத்துக்கலாம் பாசி பருப்பு ஒரு டம்ளர் எடுத்தால் போதுங்க. சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் எடுத்தால் போதும். முக்கால் டம்ளர் தான் இருக்குது. பருப்பு வாங்கி வச்சிருக்கு, கழுவி தான் போடணுங்க. இதில் வந்து ஜாமான் காலியாச்சுன்னா உடனே கழுவிட்டு அப்புறமா வேற தட்டி வைங்க, நீட்டாகவே இருக்குங்க. ஒயாமல் நம்ம கழுவணும்னு வேண்டாம். மொத்தமாக சேர்த்து போட்டு கழுவுறதோட ஒன்று ஒன்று நம்ம காலி ஆகும்போது கழுவி அதை காய வச்சு நம்ம அதில் ஜாமான் போட்டு வச்சோம்னா பார்க்கறதுக்கு நல்லா நீட்டாக இருக்குங்க. இதை கழுவி எடுத்துக்கலாம். பூசணிக்காயும் கூட போட்டு கழுவிடலாம். 2-3 மட்டும் கழுவி எடுத்துக்கோங்க. இந்த சாம்பாருக்கு வந்து சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லா இருக்குங்க. சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். இது ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். அப்புறமா பூண்டுங்க, பூண்டும் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது. இது கூட வந்து நம்ம தக்காளி பழம் 3 தக்காளி பழம் எடுத்துக்கணும். அப்புறம் ஒரு பச்சை மிளகாங்க. நம்ம சாம்பார் பொடி போட போகிறோம், அதனால காரம் அதிகமாக இருக்கும். ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிடுதேன். இதை கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி வந்து 3 தக்காளி எடுத்துக்கேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது ஹைப்ரேட்டுக்குள்ள தக்காளிங்க. பெங்களூர் தக்காளி உண்டு. பெங்களூர் தக்காளி வந்து எல்லாருக்குமே ஒத்துக்கொள்ளும். ஆனால் நாட்டு தக்காளி வந்து ஒரு சில பேருக்கு தான் ஒத்துக்கொள்ளுங்க, ஒத்துக்கொள்ளாது. அதுவும் கால் கையெல்லாம் வலிக்கும், முட்டு முட்டாக வலிக்கும். கால் முட்டு கை முட்டெல்லாம் குடைச்சல் எடுக்க ஆரம்பிச்சிரும். அதனால் தக்காளி பழமும் நிறைய எடுக்கக்கூடாது. நம்ம டேஸ்ட்டுக்காண்டி அதிகமாக கட் பண்ணி போட்டுருந்தோம். இதுக்கு பதிலாக புளியை கரைச்சி ஊற்றுறதா இருந்தால் தக்காளியை குறைச்சிக்கோங்க. நான் புளியை ஆட் பண்ண மாட்டேன், அதனால் 3 தக்காளி எடுத்துருக்காங்க. நம்ம டேஸ்ட்டை தான் பார்ப்போம், உடம்பு ஆரோக்கியத்தை பார்க்க மாட்டோம். அதனால தான் உடம்புல அவ்வளவு கஷ்டங்கள் வருதுங்க. கால் வலி, கை வலி. எனக்கெல்லாம் ஒரு கை வலி அசைக்கவே முடியல. லெஃப்ட் ஹேண்டை வந்து ரொம்ப வலி எடுக்குங்க. ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், பின்னையும் சரியாகவே மாட்டேக்கு. சரிஞ்சு ஒரு சைடு சரிஞ்சு படுக்கவே முடிய மாட்டேக்கு, அந்த அளவுக்கு வலியாக இருக்குது. என்ன தான் செய்யனே தெரில. முடக்கத்தான் சூப் போட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கேன், அதுலேயும் கேட்க மாட்டேக்கு. மாத்திரை மருந்து சாப்பிடுதேன், அதுலேயும் வலி போக மாட்டேக்கு. ஒரு பச்சை மிளகாங்க, இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து தண்ணி முங்குற அளவுக்கு ஊற்றிக்கணும்.
ஒரு டம்ளர் பருப்புனா 4 டம்ளர் தண்ணி வைங்க, சரியாக இருக்கும். இப்போ மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா கொஞ்சம் பெருங்காயத்தூள். சாம்பார் பொடி வந்து லாஸ்ட்டில் போடணுங்க. ஃபஸ்ட்டே போட்டாச்சுன்னா உங்களுக்கு வந்து கலரு வந்து சேஞ்ச் ஆயிரும். அதனால் லாஸ்ட்டில் போட்டுக்கோங்க. பார்க்கறதுக்கு சாம்பார் நல்லா கலராக இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சோண்டு உருவி போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் 2 விசில் விட்டு எடுத்தால் போதுங்க. பாசி பருப்பு நல்லா சீக்கிரம் அவிஞ்சிரும். அதனால் 2 விசில், அது இல்லைன்னா 3 விசில். உங்கள் சில குக்கர் வந்து 2 விசிலே நல்லா வந்துடும். சில குக்கர் வந்து 3 விசில் விட்டால் தான் நல்லா வேகும். அதனால் உங்கள் குக்கரை பொறுத்து நீங்கள் விசில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 2 விசில் வைக்க போகிறேன். இந்த அளவுக்கு முங்குற அளவுக்கு தண்ணி இருக்கணுங்க. அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை மூடி வச்சுக்கலாம். குக்கரில் ஏற அடங்கிருச்சுங்க. பருப்பு நல்லா வெந்துருச்சு. வா, சூப்பராக இருக்குங்க. பாசி பருப்பு வந்து இந்த மாதிரி மலர்ந்து வரணும், ரொம்ப குழையக்கூடாது. குழஞ்சிருச்சுன்னா சாம்பார் வந்து நல்லா இருக்காது. ஒரு கீரை மத்து மேசரை வச்சு மசிச்சு எடுத்துக்கோங்க. அதில்ட்ட இந்த மாதிரி குழம்பு கரண்டியை போட்டு இந்த மாதிரி கிண்டிக்கோங்க, நல்லா மசிஞ்சிரும். பூசணிக்காவும் நல்லா வந்துருச்சு. இதில் வந்து சாம்பார் தூள் போட்டுக்கலாம். கடையில் வாங்கின பொடி தான் போட்டிருக்கேன். நல்லா மசிச்சாச்சு. இந்த மாதிரி திட்டு திட்டாக இருக்கணும். ரொம்ப கூலாக இருந்ததுனாக்கா இந்த சாம்பார் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காதுங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறமா உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு நீங்கள் சாம்பாருக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. போதுமான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியாச்சு. அப்புறமா மல்லித்தழைங்க எல்லாம் ஒரு முறை கிண்டி கொடுத்துட்டு நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு சாம்பாரை கொதிக்க விட்டுக்கலாம். கொஞ்சம் கொதிக்கிட்டும் நம்ம தாளிசம் பண்ணிடலாம். சாம்பார் வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. சும்மா தக்கா தக்கான்னு கொதிக்கும் போதே மனம் அப்படி வருதுங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். டிஃபனுக்கு இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். சாம்பாரை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம தாளிசம் பண்ணிடலாம்.
இப்போ தாளசம் பண்ணிடலாம். கடாய் அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், சின்ன வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் வெட்டி போட்டுக்கோங்க. இது போட்டு தாளிச்சிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். 2 வரமிளகாய், அப்புறமா கொஞ்சோண்டு கருவேப்பிலைங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் எல்லாம் வதங்கிருச்சுங்க. சாம்பாரில் ஆட் பண்ணியாச்சு. சூப்பர் டேஸ்டில் சாம்பார் ரெடிங்க. சுட சுட இட்லியோட சேர்த்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இட்லிக்கு மாவு ஊற்றி வச்சுக்கலாம். இட்லி கடாயில் இட்லி குக்கரில் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இட்லி மாவு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சூடாகிட்டு இருக்கு. நம்ம இட்லிக்கு மாவு ஊற்றி வச்சுக்கலாம். மாவு அரைச்சி வச்சுருக்கேன் நைட்லேயே இட்லிக்கு. வேலைக்கிழமை தூரம் எப்போதுமே மாவு அரைப்பாங்க இட்லிக்கு. தேவையான மாவை எடுத்து வச்சுட்டு பாக்கியை பிரிச்சுக்குள்ள வச்சுட்டேன். இப்போ ஊற்றி வச்சுக்கலாம். மாவு ஊற்றியாச்சு. இட்லி குக்கரில் வச்சுக்கலாம். தண்ணி நல்லா சூடாயிருச்சு. எப்போதுமே மாவு வந்து வைக்கும்போது தண்ணி சூடாக நம்பர் தான் வைக்கணுங்க. அப்போ தான் இட்லி வந்து நல்லா அழகாக கிடைக்கும் உங்களுக்கு. 2 பேருக்குன்னா 2 பேருக்கு தகுந்தபடி மாவு எடுத்து வச்சுருக்காங்க. குக்கரில் வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வேகட்டுங்க. நம்ம அப்புறமா எடுத்துக்கலாம். இப்போ இட்லி வந்து அவிஞ்சிருக்குங்க. நம்ம எடுத்துக்கலாம். இட்லி அவிஞ்சிருச்சான்னு பார்க்கணுன்னா நம்ம அந்த மாதிரி ஸ்டிக்கு இருந்ததுன்னா ஒரு ஸ்டிக்கை ஒட்டு விடணுங்க. இப்படி குத்தி பார்க்கணும். குத்தி பார்த்தீங்கன்னா வெந்துட்டுனா நமக்கு ஒட்டாது, வேகலைன்னா ஒட்டுங்க. அதே மாதிரி கையை தண்ணியில் முக்கிட்டு இப்படி அமுக்கி பார்த்தாலும் உங்களுக்கு ஒட்டாமல் கிடைக்கும். இல்லைன்னா அப்படியே குத்தி பார்க்கணுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒட்டாதுங்க. கையில் ஒட்டாமல் வந்துன்னா நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓரத்தில் வந்து நமக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம இந்த மாதிரி லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு எடுத்தோம்னா கரெக்டாக வந்துருங்க. இட்லி எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அதே மாதிரி நமக்கு தட்டும் போதும் ஒட்டாமல் வரணும்னா நம்ம இந்த மாதிரி தட்டை எடுத்துட்டு கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சு எடுத்தோம்னா ஒட்டவே செய்யாதுங்க. எவ்வளோ சூப்பராக ஒட்டாமல் வருது பாருங்க. தண்ணி தெளிச்சு எடுத்தேன்னா அந்த மாதிரி ஒட்டாது. சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. இட்லி வந்து உங்களுக்கு சூப்பராக கிடைக்குங்க. சாம்பார் ஊற்றி நம்ம சாப்பிட்டுக்கலாம். காலையில் breakfast வந்து சுட சுட இட்லி, அப்புறமா சாம்பாருங்க. பிளேட்டில் சர்வ் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். அட்டகாசமாக இருக்குங்க. இட்லிக்கு இந்த மாதிரி சாம்பார் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. இட்லி சாம்பார் சாப்பிட்டு பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு. சூடாக இருக்கு, சூப்பராக இருக்குங்க. வேற லெவலில் இருக்கு சாம்பார் வந்து. ட்ரை பண்ணுங்க நீங்களும். சுட சுட இட்லியோட வச்சு சாம்பாரை சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. அட்டகாசமாக இருக்கு. ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். பாய்.